Hello friends, welcome back my channel. இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம். ஸ்கூலும் லீவ் விட்டாங்க, மழை வருதுன்னு சொல்லிட்டு. அச்சும் ஆக்கியும் இன்றைக்கி என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
அச்சு, என்ன செய்கிற? என்ன செய்கிறீங்க? விளையாடுறீங்களா? நீ என்னடா செய்கிற? டிவி பார்த்துட்ருக்க. என்னது இதெல்லாம் கையில்?
பொம்மை.
இத்தனை பொம்மை வச்சுட்டு விளையாடல. ஏன் இன்னைக்கு ஸ்கூல் போகலையா?
ஸ்கூல் லீவ் விட்டாங்க.
என்னாச்சு காமெடி இன்னைக்கு காலையில் சொல்லு. இன்னைக்கு நடந்த காமெடி சொல்லு.
காலைல ஸ்கூலுக்கு போயிட்டு வேனாட்டுக்கு நின்றுட்டு இருந்தோமா.
ஆ.
டிரைவர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இன்னைக்கு லீவுன்னு சொன்னாங்களா.
ம். ம்.
அவ்வளோ தூரம் போயிட்டு காலைல டக்கு டக்குன்னு ரெடி ஆகிட்டு இருந்தேன்.
ம். அப்புறம் கடைசியாக லீவ் விட்டாங்களா?
அதுக்கப்புறம் வந்துட்டோம். ம்.
என்ன நடந்துச்சுன்னா, காலையில் எழுந்ததே லேட் அன்னைக்கு. ஆனால் ஃபுல்லாக சரி ஸ்கூல் இருக்குன்னு கட கட கடன்னு வேலை பண்ணி அமுச்சியாச்சு. ஸ்கூல்லேருந்து வந்த மெசேஜு நாங்கள் யாருமே பார்க்கல. ஃபுல்லாக போயிட்டு திரும்ப ரிட்டன் வந்தாங்க.
ஆ, இன்னைக்கு அதிசயமாக என்ன நடந்துச்சுன்னா, இத்தனை நாள் லீவ் போட்டு அச்சு இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு என்ன பண்ணீங்க? நேற்று என்ன பண்ணீங்க? நேற்று ஸ்கூலு நீங்கள் லீவ் போட்டீங்க. இன்னைக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு வந்து என்ன பண்ணீங்க? ரெடியாகி போனதும் ஸ்கூலே லீவ் விட்டாங்க. சரி, லீவ் விட்டாங்கல்ல, உட்காந்து படிக்கணுமா படிக்கக்கூடாதா?
படிக்கக்கூடாது.
சரி, பாய் போட்டுட்டு உட்காருங்க, கீழே சில்லுன்னு இருக்குல்ல.
வேண்டாம், காற்று வரல, வேக்காது.
பக்கா பாய் போட்டால் காற்று வராதா?
ம்.
ஆ, பாய் போட்டு உட்காந்து விளையாடு.
காய்ஸ், இங்க பாருங்க எத்தனை வச்சிருக்கான்ட்டு.
இவங்க விளையாட உக்காந்தாங்கன்னா எப்படியும் ஒரு சண்டை இல்லாமல் இருக்காது. டாய்ஸ்க்கு எப்படியும் எந்துடா இது உந்துடா அப்படின்னு சொல்லிட்டு டாய்ஸ் சண்டை போட்டுக்குவாங்க. இன்றைக்கும் ஒரு குட்டி ஃபைட் இருக்குது.
நான் கூட தப்பு வச்சிருக்கேன். ரெண்டு, 1 2 2 3 4 5 6. 6 தான் இருக்கு என்கிட்ட. என்கிட்ட 6 தான் இருக்கு.
6,
இங்க பாருங்க.
6, 7.
நீ எதுக்கு அவன் பொம்மையை தொடுற?
கொட்டு கொட்டு எனக்கு என்ன பயமா?
கொட்டிக்கோ கொட்டிக்கோ, எனக்கு என்ன பயமா? என் இவ்வளோ தான். நான் வந்து பாருங்க, எவ்வளோ இருக்கு. பெரிய பெரிய காரெல்லாம் வாங்கிட்டேன்.
அவ்வளோதான், ஒரு கொஞ்ச நேரம்தான் விளையாட சொன்னால் விளையாடுவாங்க. அடுத்து வந்து உடனே அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு டிவி தான் பார்த்துட்ருப்பாங்க அச்சும் ஆக்கியும். பட் அந்த கொஞ்ச நேரம் விளையாடுறதுக்குள்ளேயே பயங்கர சண்டை நடக்கும் ரெண்டு பேருக்கும், டாய்ஸ்க்கு என்ன எந்துடா உந்துடா அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட்டதுனால அந்த டிஃபன் பாக்ஸ் லஞ்செல்லாம் அப்படியே வச்சுருந்து மதியம் வந்து இங்கே சாப்பிட்டாங்க, வீட்டிலே சாப்பிட்டாங்க. ஸோ ஸ்கூலில் எப்படி உட்காந்து சாப்பிடுவாங்களோ அதே மாதிரி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்களே அதே மாதிரி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அச்சும் ஆக்கியும் வந்து என்றைக்குமே வெஜிடபிள்ஸே எடுத்துக்க மாட்டாங்க, வெறும் குழம்பு மட்டும்தான் எடுத்துப்பாங்களா. பொரியலை தனியாக செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க, குழம்புல போட்டாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆக்கி வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த காயெல்லாம் மறைச்சி வைக்கிறாங்க. இப்படி தான் சாப்பிடுவாங்களாம் ஸ்கூல்லேயும். அச்சு வந்து ஆக்கி விடவும் மோசம், எந்த வெஜிடபிள்ஸும் எடுத்துக்க மாட்டாங்க. அப்படியே குழம்பு பாக்ஸில் அப்படியே கை வச்சு வடிகட்டிடுவாங்களாமா. அதுக்குள்ளே ஆகேஷ் அவங்க டேடி வந்து சாவி வாங்கிட்டு போக வந்தாங்க. அவங்க போகிற வரைக்கும் அங்கேயே இருந்து பாய் காட்டிகிட்டே இருந்தான் அச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங்கெல்லாம் தீபத்துக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கோலமெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஆக்கி வந்து அம்மா நான் தாம்மா தீபம் ஏற்றுவேன், நான் தான் எல்லா விளக்கும் ஏற்றுவேன் ஆக்கி சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5:30க்கெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். கரெக்டாக 6 o'clock ஆனதுன்னா உடனே விளக்கெல்லாம் ஏற்றி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. டைமை பார்த்து பார்த்து ஆக்கி வந்து ஏம்மா இன்னும் விளக்கேற்றலை, ஏம்மா இன்னும் விளக்கேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக விளக்கேற்றுனதுமே டக்குன்னு வந்து எல்லா விளக்கையும் அவனுக்கு ஒரே ஹாப்பி ஆகிடுச்சி. விளக்கு அங்கே ஏற்றி விட்டதுமே அதை சாமி கும்பிட்டு வீட்லேயும் அவனே எல்லா விளக்கையுமே ஏற்றி விட்டாங்க. அதே மாதிரி அச்சுக்கும் கொஞ்சம் அகல்ஸ் எல்லாம் தனியாக கொடுத்து வச்சுருந்தேன். அவனும் வந்து அந்த அகலெல்லாம் அச்சு ஏற்றுனாங்க. அச்சுக்கு வந்து விளக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு கோவம் வந்துடுச்சு. அதனால் நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் போடாமல் அவனே வந்து எதேதோ மாற்றி மாற்றி காம்பினேஷனே இல்லாமல் போட்டுக்கிட்டான். கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து விளக்கு வந்து வெளியே வாசல்ல இருந்து உள்ளே ஏற்றிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் வந்து ஏற்றினோம். நான் கோலம் போட்டு கலர் பண்ணதுக்கப்புறம் அச்சு வந்து அதில் வேறு வேறு கலர் பவுட்ரெல்லாம் போட்டு அந்த கோலத்தையே ஒரு இது பண்ணிட்டான். எப்போயுமே கோலம் போட்டால் ஏதாச்சும் ஒரு அவனே வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று கலர் வந்து மாற்றி மாற்றி பண்ணி விட்டுருப்பான். நம்ம அழகாக போட்டு வச்சுருந்தாலும் அது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு தான் அப்படியே அழகாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அதிலே வந்து ஏதாவது ஒன்று பண்ணி அந்த கோலத்தை வந்து இது பண்ணிவிடுவான் அச்சு. வீட்டில் எவ்வளோ டாய்ஸ் இருந்தாலும் அம்மா கோலம் போடும்போது அந்த கோலமாவு வச்சு விளையாடுறது, அப்புறம் பாத்திரம் கழுவும் போது அந்த பாத்திரம்லாம் வச்சு விளையாடுறது, இந்த மாதிரி தான் எல்லா பசங்களுமே பண்ணுறாங்க. உங்கள் வீட்லேயும் இப்படி தான் பண்ணுறாங்களான்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.